என்ன தவம் என்ன தவம் யான் செய்தேன் என் தாயே, நீ அவதரித்த காலத்திலே யான் பிறந்து வாழ்ந்திடவே. என்ன தவம் என்ன தவம் யான் செய்தேன் என் தாயே, நீ அவதரித்த காலத்திலே யான் பிறந்து வாழ்ந்திடவே. என்ன தவம் என்ன தவம் யான் செய்தேன் என் தாயே. கோடான கோடி மக்கள் பிறந்திருந்தார் வையகத்தில், என்ன கண்டார் என்ன கற்றார் ஏதுமில்லை அனுபவத்தில். உன்னை கண்டோம் உன் வழி நடந்தோம், அன்னை என்றோம் ஆறுதல் அடைந்தோம்.
உன்னை கண்டோம் உன் வழி நடந்தோம், அன்னை என்றோம் ஆறுதல் அடைந்தோம்.
omsakthi நிழலில் சகலமும் உணர்ந்தோம், பிறவி பயந்தனை அனுபவித்தோம்.
என்ன தவம் என்ன தவம் யான் செய்தேன் என் தாயே, நீ அவதரித்த காலத்திலே யான் பிறந்து வாழ்ந்திடவே.
என்ன தவம் என்ன தவம் யான் செய்தேன் என் தாயே. செல்லாத காசு எனையும் சேர்த்திட்டாய் உன் நிழலில், செய்த தவம் யான் அறியேன் வளர்த்து விட்டாய் சில பொழுதில். பொல்லாத காலம் இது சொல்ல ஒரு வார்த்தை ஏது?
பொல்லாத காலம் இது சொல்ல ஒரு வார்த்தை ஏது?
எல்லோரும் என் பிள்ளைகள் என்றாய் உன் போல் வேறு யாரம்மா?
என்ன தவம் என்ன தவம் யான் செய்தேன் என் தாயே, நீ அவதரித்த காலத்திலே யான் பிறந்து வாழ்ந்திடவே.
என்ன தவம் என்ன தவம் யான் செய்தேன் என் தாயே.
இந்த தம்பதியர்கள் அறுபது என்பது அம்மாவுடைய திருமண நாளில் செய்வது மிகவும் மகிழ்ச்சி. அது ஏற்பாடு செய்த கோயம்பேடு மாவட்ட சக்திகளுக்கு நன்றி. ஏன்னா இதுதான் அம்மாவுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த விதத்துலையும் எல்லா ஆன்மாக்களும் சந்தோஷமா வச்சுக்கணும். நம்மளுக்கு யாரு இருக்கா, நம்மளுக்கு அறுபது பண்ணுவாங்களா, எப்போது பண்ணுவாங்களான்னு பல பேரண்ட்ஸுக்கு ஏக்கம் இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு எல்லாருமே நீங்க சிறப்பா நான் omsakthi குருவாழ பங்காரப்ப வாழ்ன்னு சொல்லணும். ஏன்னா தம்பதியராக ஒரு இல்லறத்தில் இருக்கும்போது அவங்க எவ்வளவு தூரம் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு பொறுமை இருக்கும், எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த குடும்ப அமைப்பு இல்லறத்தை வந்து கடந்து செல்லணுன்றது இங்க உட்கார்ந்துருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே ஒரு பாடமா எடுத்துக்கணும். அதுதான் ஒரு நிறைவான ஒரு விஷயம். இல்லறத்தில் நல்லவன்னு அம்மா சொல்லி கொடுத்து போன வருடம் அம்மா 52 ஆண்டுகள் சிறப்பாக கொண்டாடினாங்க. இந்த முறை அம்மா நம்மளை வளர்த்தது பக்தி, தொண்டு, தர்மம், தியானத்துக்கு. அந்த விஷயத்துல அம்மாக்கு பிடிச்ச ஒரு சமுதாய பணி செஞ்ச அந்த சக்திகளுக்கு நன்றி, பாராட்டுக்கள். இப்ப நம்மளாம் இவங்க நம்மள மூத்தவங்க, இவங்க வாழ்க வாழ் இனி வரும் காலமாவது மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். ஏன்னா வாழ்ந்த காலத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவ்வளவு ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பாங்க, பொருளாதார ரீதியாக பல நெருக்கடிகளை கொண்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்ல, பின்னாடி அவங்க குடும்பத்திற்கும் என்னுடைய பாராட்டுகளும் நன்றி. நீங்க அவங்க தாங்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கை தட்டுங்க. ஏன்னா இதை நீங்க அவங்களோட ஆசை, நீங்க நல்லா இருக்கணும், என் பேர பேச நல்லா இருக்கணும், இன்னும் ஒரு 3-4 ஜென்மம் நடந்து தொடர்ந்து வரணுன்றது அவங்களோட ஆசை. அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க விட்டு போற சொத்தெல்லாம் விட நீங்க நோய் நொடி இல்லாம நம்ம வாழ்த்துறாங்களே, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப அம்மா சார்பா நம்ம வாழ்த்துவோமா? omsakthi. எவ்வளவு சோக்கா உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா? அதுல வேற அந்த பாட்டிக்கும் தாத்தாக்கும் குறும்பு. என்ன குறும்பு? வாழைப்பழம் மாவு ஊட்டி விடுறதுல. அது மட்டும் இல்ல, எனக்கு நாமம் போட்டது தான் வேணும்னு சொல்லி அவர் தெளிவா இருக்காரு. அவருடைய குலதெய்வத்தையும் சாமியும் கொண்டு போறது. ஐயா, நீங்க எல்லாருமே இதே மாதிரி மகிழ்ச்சியா உங்க பிள்ளை குடும்பத்தோட வாழணும் அம்மா வேண்டிக்கிறேன். omsakthi. நன்றி. வணக்கம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
விடியாத நள்ளிரவில் வீணான மோகத்தில் மூழ்கியே உழலும் வேளை முடியாது என்னாமல் முகங்காட்டி எந்தனை மீளவே வைத்த தேவா. தேவாதி தேவர்கள் தேம்பியே அழுதபடி தேடியும் காணாதவள் வா வா என்றதும் வந்திடும் தன்மையை தரணிக்கு தந்த தனையா. தனையனின்றி நான் இல்லை, நான் இன்றி தனையனில்லை என்ற ஓர் இன்ப நிலையை வினயமுடன் பெற்ற பின்பும் பேரு புகழ் விரும்பாத வீர நிலை கொண்டதென்ன? என்ன மொழி சொன்னாலும் அன்னையவள் மொழியாகும் அமுத இதழ்தனை விரித்து எந்தனை நோக்கி நீ புன்னகை காட்டினால் என்னதான் கெட்டு விடுமோ?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
விடுவேனோ என் பிடியை கிடப்பேனோ உன்னடியில் கடப்பேனோ மாயை தன்னை? தொடுவேனோ உன் மனதை துடிப்பேனோ உன்னை பிரிந்தால் அழுவேனை அணைக்க வாராய். வாராயோ வடிவழகே தீராயோ என் வினையை என்று யான் வேண்டுகின்றேன்.
அம்மாவுடைய திருக்குடும்ப சார்பாக எங்களுடைய நன்றி உங்களுடைய பிரார்த்தனைக்கும். அம்மா இல்லறத்தில் நல்லறம் வாழ்ந்து காட்டியது 55 ஆண்டுகள். அதை வந்து நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பெண் சக்திகளும் ஆண் சக்திகளும் அதை புரிந்து கொண்டு எத்தனை கஷ்டம் எத்தனை இன்னல்கள் இருந்தாலும் அம்மா நம்மளுக்கு சொல்றதெல்லாம் பெண்களுக்கு முக்கியத்துவமும் குடும்பத்தில் ஒற்றுமையும் ஆரோக்கியம் தான் அம்மா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அம்மாவுடைய திருமதி அம்மாவும் அம்மாவுடைய திருமண நாள் இருந்தாலும் இது வந்து என்னன்னா ஒரு குரு நம்மளுக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார் இல்லறத்தில் நல்லறம் துறவரம் இல்லாம. அதனால இதை நினைத்து இந்த கட்டமைப்பு முக்கியம். இது இருந்தால் மட்டுமே நம்மளுடைய தலைமுறை 5 அல்லது 7 தலைமுறையை பார்க்கும். அதனால குடும்பம் எப்படி இருக்கணும்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அழகான தேங்காய் மாதிரி இருக்கணும். பேர குழந்தைங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும், புரிதல் இருக்கும். அவரை வணங்குவதும் அவரை போற்றுவதும் அவர் வகுத்த அறநெறி பாதையில் செல்வதும் மட்டும்தான். அதனால இன்னைக்கு நம்ம என்ன வழிபாடு தயாரா? பொறுமையா உட்கார முடியுமா? இப்ப முதல்ல என்ன படிக்க போறோம்?
குரு வழிபாடு. அடுத்த குரு பூஜைக்கு அப்புறம் நம்மளுடைய மனசுக்கு நெருஞ்ச தாய் சக்தி அன்னை ஆதிபராசக்தியை வேண்டுதல் கூறி வர வேண்டும். சரிங்களா? அம்மாவை வர வச்சு வேண்டி உனக்காக நாங்கள் இருக்கிறோம், மனித இனம் உன்னை வழிபடும்.
ஆராயாதவர்க்கும் அருளதை அள்ளித்தரும் கன்னியவள் செல்வ குமரா. குமரனை ஈன்றெடுத்து குன்றத்தில் வைத்தனல் குமரியாய் விளங்கும் அன்னை. அமரர்கள் துதி பாடும் அடிகளார் உமை ஈன்று மன்றத்தில் வைத்து மகிழ்ந்தார். மகிழ்ச்சிதான் பொங்கவே மணிநாக உரு கொண்டு உன்னையே கொஞ்சி வளர்த்தாள். நெகிழ்ச்சிதான் கொண்டவள் நெடுநேரம் விளையாடும் ஆற்றல் உன் ஆற்றல் அன்றோ. ஆற்று வெள்ளம் தண்ணீரோ அடியவன் கண்ணீரோ ஆற்றாமல் அரற்றுகின்றேன். மாற்று வழி சொல்லவே வந்து நீ உதித்தது மருவத்தூர் என்ற இடமோ.
அத்தனை ஏழைகளுக்கு திருமணம் நடத்தி கொடுத்த அந்த நினைவை நினைவுகூறுவோம். 60, 80 தன்னுடைய மகன் மகள் எனக்கு திருமண நாளை 60ஆம் கல்யாண நாள் 80 கல்யாண நாளை நடத்துவார்கள் என்ற ஏக்கத்தோடு இருக்கும் ஏழை பெற்றோருக்கு அம்மா அழகாக 60, 80 திருமணத்தை நடத்தி கொடுத்து அந்த தாய் இங்கு அமர்ந்திருக்கும் பல பேருக்கு அம்மா திருமணத்தை நடத்தி கொடுத்திருப்பார்கள். அதை நினைவு கூறுங்கள். உங்கள் திருமண நாளன்று அம்மா வந்தது, உங்களுக்கு தாலியை உங்களோட திருமணத்துக்கு மாங்கல்யத்தை எடுத்து கொடுத்தது, அம்மா ஆசீர்வதித்தது, அனைத்தையும் நினைத்து கூறு பாருங்கள். தாயாக இந்த இல்லறமே பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதில் ஒழுக்கத்தை கொண்டு வர வேண்டும், அதில் ஒற்றுமை இருக்க வேண்டும், அமைதி இருக்க வேண்டும் என்று நம்ம எல்லோருக்கும் ஆன்மீகத்தை தந்த தாய் சக்தி Adhiparasakthi நன்றி. மாதாவை நினைப்போம், பிதாவை நினைப்போம், குருவை வணங்குவோம், Adhiparasakthi நன்றியுடன் இருப்போம். ஓம் சக்தி.
Om Shakti Om Shakti Om Shakti Om.
இடப்பாகம் தனை தந்து அவிர்பாகம் தனை ஏற்கும் இறைவரை ஈன்ற முதல்வி. நடந்தான் புரியவே இடந்தான் நல்கிய கோபாலர் குலவிளக்கே. விளக்கொளி இருள் நீக்கும் விடியும் வரை மருள் நீக்கும் விளக்கிற்குள் இருள் நீக்குமா.
குளக்கரையில் வாடி நிற்கும் கொக்காக யான் உருக சிக்காதிருத்தல் தகுமோ? தகுதிதான் இல்லாத தனியனேன் இவனென தள்ளாதிருக்க வேண்டும். தொகுதிதான் கூடிய துன்மார்க்கன் என சொல்லி துயரத்தில் விடுதல் நன்றோ? நன்றே நடக்குமென அன்றே உரைத்த மொழி அன்னை மொழி பொய்யாகுமோ? இன்றோரிடையூறு எனக்குற நேர்ந்தாலே தாங்காது ஏழை நெஞ்சம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
நெஞ்சமதில் கள்ளமில்லை, நினைவினில் வஞ்சமில்லை, மஞ்சத்தில் மயங்கவில்லை. கொஞ்சமும் நீ தஞ்சம் தரவில்லையே என அஞ்சுதே ஆசை மனம். மனமொழி மெய்யினால் தூய்மையாய் வாழ்கிற நாட்டம்தான் மேலோங்கவே. வனமலை கடலெல்லாம் காணாமல் அலைவேனை இனம் கண்ட இன்ப திருவே. திருடனும் என் மகன் திருந்த வழி சொல்லுவேன், தீவினை குறைய வைப்பேன். குருடனும் விழி பெற குறிக்கோள் கொள்ளுவேன் என்ற எங்கள் சக்தி பாலா. பாலாகும் தேனாகும் பரிவாகும் பன்னாகும் பார்வையது காந்தமாகும். சூலாகும் முன்னரே சுடரான அன்னையை நேராக கண்ட சித்தா. சித்தமது தூய்மையின்றி சிந்தனையும் நேர்மையின்றி சிற்றின்பம் நாடி அலைந்தே. எத்தனாய் திரிந்த இவ்வற்பனை ஏற்று நின் பித்தனாய் மாற்றும் பெருமா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பெருமானினை காண பேரார்வம் கொண்டு நிதம் தேவரோடு முனிவர் வருவார். சிறுமானேந்திடும் சிவனார் அன்னையிடம் இவரார் என்று கேட்பார். பாராத விழி என்ன, கேளாத செவி என்ன, உனை நாட மனது என்ன?
ஓராத உள்ளத்தில் உண்டான காதலால் வந்த நோய் தீர்க்கும் மருந்தே. மருந்தின்றி மருத்துவம் செய்கின்ற அன்னையின் மகத்தான கருணை மழையை அருந்தவே வழி சொல்லும் ஆனந்த அமுதமே அருளெனும் இன்ப ஊற்றே.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.